Hi friends, a very good morning to all. I am Sugabharathi from Winners Team. Today நான் வந்து நம்ம கம்பெனியோட ஒரு சூப்பர் ப்ராடக்ட் பற்றி தான் பேச போகிறேன். இந்த ப்ராடக்டோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரல் மெக்னீஷியம் குளோரைட் பிஸ்கோஃபைட். நம்ம வந்து என்எம்சின்னு ஷார்ட்டாக சொல்லுவோம். இந்த என்எம்சி ஒன் ட்ராப்ஸ் வந்து நமக்கு வந்து இயற்கையான இன்க்ரீடியன்ஸ் வச்சு மேக் பண்ணி நமக்கு கொடுக்கப்படுற ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட்னு சொல்லலாம். இந்த மெக்னீஷியம் குளோரைடு வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிரணுக்கள் வந்து விரைவாக செயல்படுறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்மளுடைய இந்த என்எம்சி வந்து நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது இது வந்து ஈஸியாக அப்சார்ப்ஷன் ஆயிரும், அதாவது உறிஞ்சப்படும். நம்ம இந்த மெக்னீஷியம் குளோரைடு எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மெக்னீஷியம் குளோரைடு பிஸ்கோஃபைட் அளவை அதிகப்படுத்துது. அப்படி அதிகப்படுத்துறது மூலமாக நம்ம தசைகளுக்கு ஆரோக்கியமான ஒரு மெக்னீஷியம் குளோரைடை மீட்டெடுக்கிறதுக்கு உதவுது. அப்படி உதவுவதன் மூலமாக நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா விதமான நன்மைகளும் வழங்குறதுக்கு நம்மளுடைய இந்த நேச்சுரல் மெக்னீஷியம் குளோரைடு பிஸ்கோஃபைட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெக்னீஷியம் குளோரைடு வந்து நம்ம உடம்புல வந்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட தசைகள் அண்ட் மூட்டுகளுக்கு வலியை ஏற்படுத்தும், நரம்புகளில் வலி ஏற்படும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு தான் நம்ம கம்பெனி நமக்கு கொடுத்துருக்காங்க நேச்சுரல் மெக்னீஷியம் குளோரைடு பிஸ்கோஃபைட். இது வந்து நம்மளோட மூட்டுகளில் இருக்கக்கூடிய வலியை குறைக்குது, தசைகளில் இருக்கக்கூடிய வலியை குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நரம்புகளை அமைதிப்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்மளுடைய நரம்புகளை அமைதிப்படுத்துவதன் மூலமாக நமக்கு வந்து மன அழுத்தத்துலேருந்து குறைக்குது. நம்மளுடைய இந்த என்எம்சியோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் பார்க்கலாம். இது செல் ஜவ்வுகளில் இருக்கக்கூடிய தாதுக்களை கொண்டு செல்வதற்கு நம்மளோட இந்த என்எம்சி ரொம்பவே உதவியாக இருக்குது. தசை மற்றும் நரம்பு செயல்பாட்டை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மூளை, இரத்த நாளங்கள், இதயம், தோல், இதே மாதிரி பல திசுக்களுக்கு பல நன்மைகளை வழங்குறதுக்கு நம்மளுடைய இந்த என்எம்சி ரொம்பவே உதவியாக இருக்குது. வலி சிகிச்சைக்கு நம்மளுடைய இந்த என்எம்சி ரொம்பவே முக்கியமாக தேவைப்படும். நம்ம இதை எடுத்துக்கிட்டால் ரொம்பவே ஈஸியாக நமக்கு க்யூர் நிவாரணம் அளிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வீக்கம், நச்சுத்தன்மை, மன அழுத்தம், தாது குறைபாடுகள், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வாக நம்மளோட இந்த என்எம்சி நீங்கள் நம்ம எடுத்துக்கலாம், ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கால்சியத்தை சமநிலைப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. எலும்பு அடர்த்தியை மேம்படுத்துறதுக்கு இது முக்கியமாக இது நம்ம என்எம்சி எடுத்துக்கலாம், ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்மளோட எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு நம்மளுடைய இந்த என்எம்சி உதவியாக இருக்கும். நம்மளுடைய என்எம்சி எடுக்கக்கூடிய பெண்கள் மற்றும் வயதான பெண்களுக்கு தொற்றுநோய் விகிதத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருந்து தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. நம்மளுடைய இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் அதை சிறந்த வழிகளில் பராமரிக்கிறதுக்கும் நம்மளோட இந்த என்எம்சி ரொம்பவே உதவியாக இருக்கும். இது இதயத்தில் உள்ள இரத்த நாளங்களில் உள்ள பிடிப்புகளை குறைக்குது. ஹார்ட்டில் ஏற்படக்கூடிய அடைப்புகளில் இருந்து ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைக்கிறதுக்கு நம்மளுடைய இந்த என்எம்சி ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்மளுடைய இந்த என்எம்சி உதவியாக இருக்கும். அதன் மூலமாக நம்மளுடைய இந்த இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை தடுக்குது. நமக்கு ஏற்படக்கூடிய பக்கவாதத்திலிருந்து மூளை பாதிப்புகளை பாதுகாக்கிறதுக்கு நம்மளுடைய இந்த என்எம்சி ரொம்ப உதவியாக இருக்கும். நம்மளுடைய பிராந்திய இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதன் மூலமாக இஸ்மிக் காயத்தை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. ஹார்மோன்கள் மற்றும் டிஹெச்சி உற்பத்திக்காக அதிக அளவு மெக்னீசியம் குளோரைடு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நம்மளோட எனர்ஜியை வந்து ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்குது. நமக்கு ஏற்படக்கூடிய தலைவலி ப்ராப்ளம்ல இருந்து ரிலீஃப் பண்ணி கொடுத்து நல்ல தூக்கத்துக்கு வழிவகுக்கும். நம்மளுடைய மென்டல் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த என்எம்சி ரொம்பவே உதவியாக இருக்குது. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். எங்கேயாச்சும் அடிபட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை பத்து சொட்டுகளை அந்த இடத்துல விட்டு தடவி விடணும். முப்பது நிமிடங்கள் அப்படியே தடவி விடணும். தோல், மூட்டு, கைகள், கால்கள் இந்த மாதிரி இடத்துல வலி ஏற்பட்டுச்சுன்னா பத்து சொட்டுகளை அந்த வலி இருக்கக்கூடிய இடத்துல விட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். இப்படி நம்ம கண்டினியூஸாக பண்ணும்போது நமக்கு அந்த பெயின் ரிலீஃப்லேருந்து ஈஸியாக க்யூர் ஆகிரும். இதை பற்றின வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்மளோட டாக்டர்ஸ் அண்ட் ஹெல்த் அட்வைசரை நீங்கள் கன்சல்ட் பண்ணி நீங்கள் இந்த ப்ராடக்ட் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.